அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அமலாக்கத்துறை வழக்கில் ஒருவரை கைது செய்ய கட்டுப்பாடுகளை விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அமலாக்கத்துறை ஒருவரை கைது செய்ய முடியாது என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மேலும் அமலாக்கத்துறை சட்டப்பிரிவு நாற்பத்தி நான்கை எதிர்த்து சிறப்பு நீதிமன்றத்தில் ஒருவர் வழக்கு தொடர்ந்திருந்தால் அவரை அமலாக்கத்துறை கைது செய்ய முடியாது என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஒருவரை காவலில் எடுத்து விசாரிக்க அமலாக்கத்துறை நினைத்தால் நீதிமன்ற அனுமதி பெற்றுதான் ஒருவரை காவலில் எடுக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், உச்சநீதிமன்றம் தற்போது பல்வேறு உத்தரவுகளை இந்த விவகாரத்தில் பிறப்பித்திருக்காங்க, இதன் பின்னணி என்ன?
அதாவது அமலாக்கத்துறையினுடைய சட்டப்பிரிவுகளை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்குகளில் தற்போது உச்சநீதிமன்றம் பல கட்டங்களாக பல தீர்ப்புகளை வழங்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் இன்று அதாவது அமலாக்க பிரிவு அமலாக்கத்துறை சட்டம் பிரிவு பத்தொன்பதின் படி ஒருவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்து அந்த வழக்கினுடைய விசாரணை நடைபெற்று வரும்போது ஒருவரை அமலாக்கத்துறையானது கைது செய்ய இயலாது என்று ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் இன்று வழங்கியிருக்கிறது. அப்படி சம்பந்தப்பட்ட நபரை கைது செய்து விசாரிக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை நினைத்தால் அந்த நபரை கைது செய்வதற்கான உரிய சம்மனை நீதிமன்றத்தில் பெற்றுத்தான் கைது செய்ய முடியும் என்று தற்போது தீர்ப்பு வழங்கி இருக்கிறார்கள். இந்த தீர்ப்பானது பல முக்கியமான வழக்குகளில் வந்து தற்போது திருப்பத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அமலாக்கத்துறையானது எந்த விசாரணையுமின்றி என்ன காரணத்துக்காக ஒருவரை கைது செய்கிறோம் என்பதை கூட தெரிவிக்க தேவையில்லை என்கிற அடிப்படையில் கைதுகளை நடத்தி விசாரணைகளை நடத்தி வருகிறது. பல மாதங்கள் விசாரணை நடைபெறாமல் கைது செய்யப்பட்ட நபர் நீதி சிறையிலேயே இருக்க வேண்டிய நிலைமையும் ஏற்படுகிறது. இதனை எதிர்த்துதான் அவ்வப்போது பல வழக்குகள் வந்து தொடரப்படுகின்றன. அப்படி தொடரப்பட்ட ஒரு வழக்கில் தான் இன்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அபய் ஓகா, உஜ்ஜால் பூயான் ஆகியோர் அமர்வானது இந்த தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. அதாவது அமலாக்கத்துறை பண பரிவர்த்தனை சட்டம் பத்தொன்பது படி ஒருவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கானது சிறப்பு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் போது சம்பந்தப்பட்ட நபரை கைது செய்ய இயலாது என்று நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அப்படி கைது செய்யப்பட வேண்டும் என்றால் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை பெற வேண்டும் என்றும் இன்றைய தீர்ப்பில் வந்து உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. திவ்யா.
இது குறித்த தற்போதைய தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.